வணக்கம், இது உங்கள் புதுவை தமிழ் சேனல். எல்லா தரப்பினருக்கும் ஏற்ற ஒரு சுற்றுலா தலம்னா அது புதுச்சேரி தான். பீச்சு, பிரெஞ்சு கட்டிடக்கலை, கஃபேக்கள், கோயில்கள், தேவாலயங்கள், ஷாப்பிங்னு இங்க சுத்தி பார்க்கறதுக்கு ஏராளமான இடங்கள் இருக்கு. அதனால புதுவையை நோக்கி படையெடுக்கும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. உலகம் முழுவதிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் புதுச்சேரிக்கு சுற்றுலாவுக்கு வராங்க. அதனால சுற்றுலா தலங்களை கண்டு ரசிக்கிறதுக்காக புதுச்சேரி சுற்றுலா வளர்ச்சி கழகம் கடந்த ஆண்டுகளிலேயே புதுவை சிட்டி டூர் பஸ்ன்னு இயக்கப்பட்டது. கொரோனா டைம்ல தற்காலிகமா நிறுத்தப்பட்டிருந்துச்சு. இப்போ அந்த மினி பஸ்ஸுகள் சரி செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. 5 மினி சுற்றுலா பேருந்துகள் இப்போ பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். புதுவை சிட்டி டூர் பஸ் இப்போ பிஆர்டிசி மூலம் கலர்ஃபுல்லா அலங்கரிக்கப்பட்டு ரெடியா இருக்கு. இந்த சுற்றுலா பேக்கேஜின் மூலம் நீங்க புதுவையில 21 சுற்றுலா தலங்களை சுலபமா சுத்தி பார்க்கலாம். இந்த சுற்றுலா பேக்கேஜின் பெயர் ஹாப் ஆன் ஹாப் ஆஃப். இந்த புதுவை சிட்டி டூர் வெளியூரிலிருந்து புதுவைக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு ரொம்பவே உதவிகரமா இருக்குங்கிறதுல சந்தேகமே இல்லை. புதுச்சேரி பேருந்து நிலையத்திலிருந்து புறப்பட்டு பேருந்துகள் 21 சுற்றுலா தலங்களுக்கு உங்களை அழைச்சிட்டு போவாங்க. புதுவை பொட்டானிக்கல் கார்டன், தூய இருதய ஆண்டவர் பசிலிக்கா, பாண்டி மெரினா பீச், பாரதி பூங்கா, அரவிந்தர் ஆசிரமம், அரவிந்தர் சொசைட்டி காகித தயாரிப்பு நிறுவனம், மணக்குள விநாயகர் கோயில், முருங்கம்பாக்கம் கைவினை கிராமம், அரிக்கன்மேடு, வீராம்பட்டினம் ஈடன் பீச், சுண்ணாம்பாறு போட் ஹவுஸ், சிங்கிரி லட்சுமி நரசிம்மர் கோயில், திருக்காஞ்சி கோயில், வில்லியனூர் திருக்காமீஸ்வரர் கோயில், வில்லியனூர் மாதா கோயில், ஊசுடேரி, பான்லே பால் பண்ணை, ஆரோவில் மாத்ரி மந்திர், ஆரோவில் பீச், காமராஜர் மணிமண்டபம், லாஸ்பேட்டை அப்துல் கலாம் கோளரங்கம், இந்த இடங்களெல்லாம் நீங்க சுத்தி பார்க்கலாம். ஒரு நபருக்கு நாள் ஒன்றுக்கு, அதாவது 12 மணி நேரத்துக்கு 150 ரூபாய் கட்டணம் வசூலிக்கிறாங்க. இந்த பஸ் காலையிலிருந்து மாலை வரை தொடர்ந்து சுற்றுலா தலங்கள்ல இயங்கிக்கிட்டே இருக்கும். புதுச்சேரி பேருந்து நிலையத்தில் உள்ள பிஆர்டிசி கவுண்டர்லேருந்து இதுக்கான டிக்கெட்டுகளை நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லைன்னா 04132200674 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். இங்கே ஆன்லைன் புக்கிங்கும் இருக்குது. அதுக்கான வெப்சைட் www.prtc.in, இதுலையும் நீங்கள் புக் பண்ணலாம். புதுச்சேரிக்கு வர சுற்றுலா பயணிகளே, இந்த அருமையான வாய்ப்பை நீங்கள் தவற விட்டுறாதீங்க.
இது மட்டும் இல்லாமல் ராக் பீச்சு, பாண்டி மெரினா பீச்சு, திருக்காஞ்சி கோயில், வில்லியனூர் திருக்காமீஸ்வரர் கோயில், புதுச்சேரி சுற்றுலா தலங்கள் மற்றும் ஆன்மீக தலங்கள்னு இதை பற்றி தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கோம். சேனலுக்குள்ளே போய் அதையும் தவறாமல் பாருங்கள். இது இல்லாமல் வேற ஏதாவது சுற்றுலா தலத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். நாங்கள் தவறாமல் வீடியோ போடுறோம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இது போல் வேற ஒரு தகவலோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.